ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னால் பெரிய கான்ட்ரவர்ஸி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார்ற ஸ்டேஜில் இவங்கெல்லாம் தான் உட்காரணும் இந்த படத்தில் நடித்த லிங்கேஷாக இருக்கட்டும் சுரேஷ் மேனன் சாராக இருக்கட்டும் அபர்நிதியாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்கள் வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க அபர்நிதி மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா அந்த அபர்நிதி வந்து இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு வரலை அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாபக்கேடாக ஆயிடுச்சு ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களை கால் பண்ணி கூப்பிட்டபோது தயாரிப்பாளர் கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன் எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க இது புதுசாக இருக்குது ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன் மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும் இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸுக்கு கொண்டு வராங்கறதே பெரிய விஷயம் அப்போ நீங்கள் பப்ளிசிட்டிக்கு நீங்கள் வரணும் இல்லை நீங்கள் வராமல் இருக்குது நியாயம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லை இல்லை நான் வர முடியாது ரெண்டாவது அவங்க ரெண்டு மூணு கண்டிஷன் வச்சாங்க அதெல்லாம் சொன்னால் பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும் அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க நான் உட்கார ஸ்டேஜில் இவங்கெல்லாம் தான் உட்காரணும் எனக்கு ஈக்குவலான அவங்க தான் உட்காரணும் அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க எனக்கு பயங்கர கோபம் ஆயிடுச்சு என்ன இப்படி பேசுகிறாங்க ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன எதுனே தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நான் மா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது புரியலை நீங்கள் வேணால் நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து எனக்கு கூப்பிட்றது ப்ரொமோஷன் கூப்பிட்றாங்க நான் வரமாட்டேன்னு சொல்கிறேன் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவோம் நீங்கள் நடிகர் சங்கத்துல சொல்லுங்கள் அப்படின்னு இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அவங்க தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க அவங்க வள்ளின்னு நினைக்கிறேன் அது என்னாச்சுன்னு தெரியல அப்போ நடிகர் சங்கத்தில் நீங்கள் சொல்லுங்க மாறிஞ்சோன்னா நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க சரி வேறு இவங்க என்னதான் பண்றது பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மா நீங்கள் வர்றீங்களா வரலையே நான் முடியாது சார் எனக்கு மூணு லட்சம் ரூபா கொடுத்தா நான் வரேன் பப்ளிசிட்டிக்கு இல்லைன்னா வரமாட்டேன் ரொம்ப நன்றி உங்களுக்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறத நாங்கள் வேற மாதிரி பப்ளிசிட்டி கொஞ்சம் பண்ணிக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு அப்புறம் ரெண்டு நாள் பொறுத்து கால் பண்ணாங்க சாரி சார் நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்னைக்கு இங்கே யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன் சாரி என்னை மன்னிச்சிருங்க நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் நான் ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரேன் நான் இருக்குதுங்க சாரி பரவாயில்ல நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த பா அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேமிலியாக ஆள் வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும் வாங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் என்ன தெரில அவங்க வரலேன்னு நினைக்கிறேன் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட ஏதாவது பேசினாங்களா அவுட் ஆஃப் சேஷன்ட்டாங்களா ரைட்டு அப்படியே இருக்க சொல்லுங்கள் அவுட் ஆஃப் சேஷன்லேயே இருக்கட்டும் உள்ளே வர வேணாம் தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை அவங்க அவுட் ஆஃப் சேஷன்லேயே இருக்குது தமிழ் சினிமாவுக்கு நல்லது ஏன்னா இந்த மாதிரி ப்ரொடியூசர்களை வந்து காயப்படுத்திட்டு பணம் போட்டு படம் எடுத்து காயப்படுத்திட்டு அவங்க தமிழ் சினிமாக்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க அவங்க ஓட்டோபேஷனே அப்படியே இருக்கட்டும் அது இதை கூட இங்கே எதுக்கு சொல்கிறேன்னா மற்ற தயாரிப்பாளர்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் ஒரு நடிகைகள் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் கோமல் சர்மா அந்த படத்தில் நடிக்கிற கூப்பிட்ருக்காங்க அந்த வந்திருக்காங்க நமீதா அவங்க அவங்க பிஸினாக கூப்பிட்றாங்க வந்திருக்காங்க ஸோ ப்ரமோஷனுக்கு வரலைன்னா என்னது அது என்ன ஆக்டிவிட்டின்னு தெரியல இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது அப்புறம் எல்லோரும் என்னை பற்றி சொன்னாங்க நான் வந்து படம் சரியான படங்கள் அப்படிலாம் கிடையாது நாம எனக்கு வந்து அண்ணன் வேலை வந்து நம்ம ஊருக்காரு சரி அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றார் ஏதாவது நல்ல படங்கள்னால் நமக்கு வந்து சமீபத்தில் நான் மீரா கதிரோடைய படம் படம் பார்த்தேன் மிகச்சிறந்த படம் இப்போ சொல்கிறேன் எழுதி வச்சுங்க அந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து படம் பெருசாக பேச படம் அந்த மாதிரி ஒரு படம் எனக்கு ஒரு படம் பிடிச்சதுன்னா எனக்கு அந்த படம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இயக்கிக்கிறோம் தோக்குறோம்னா தாண்டி எனக்கு கதை பிடிக்கணும் ரெண்டாவது வந்து அந்த படத்தில் ஏதாவது ஒரு கருத்து இருக்குன்னா பண்ணுவேன் இல்லைன்னா வந்து அது எனக்கு பெருசாக நாட்டம் போகாது அப்படி நான் பண்ணுறது அவன் அப்படி பார்க்கப்பட்ட படங்களில் இந்த நாற்கரை போகிறேன் எனக்கு வந்து இதில் பேசக்கூடிய அரசியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் மிக மிக அவசரத்தில் சொன்னது மாதிரி அந்த கண்டென்ட் மாதிரி இதுலையும் இந்த இந்த விஷயம் வந்து இது வரைக்கும் யாரும் தொடாத ஒரு ஏரியாவை அந்த இயக்குநர் தொட்டிருப்பார் அது நேர்த்தியாக கை வச்சிருவாரு ஸோ அதனால் இந்த படத்துக்கு வந்து நம்ம ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த படத்துக்கான வேலையில் ஆரம்பித்தான் தயாரிப்பாளர்கள் முக்கியம் அப்படின்லாம் எல்லாம் பேசுகிறான் இன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஏற்பட்ட ஒரு கதை இந்த இவங்கெல்லாம் இதில் பேசும்போது எனக்கு வந்து எனக்கு மைண்டில் ஃபுல்லாக தான் ஓடிக்கிட்டு இன்னைக்கு சாயந்தரம் ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம் சமீப காலம் நான் பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்குமே நல்ல நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் நான் நெருங்கி பேசக்கூடிய எல்லாரும் எல்லாருமே நேரடியாக பேசக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே எனக்கு இங்க இருக்க பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே நேரடி தொடர்பில் இருக்கவங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா பழகக்கூடிய ஒரு சமீப ஒரு வார இதழில் வந்து தொடர்ந்து வணங்கான பத்தி தவறான செய்தி வந்துக்கிட்டே இருந்தது எனக்கும் பாலாநண்ணுக்கும் பிரச்சனை பாலநண்ணுக்கு எனக்கும் பணத்தினால பிரச்சனை என்னோடய சொல்றாங்க நான் கடந்து போயிடுறது என்ன பஞ்சாயத்து ஒருவேளை பஞ்சாயத்துன்னா நீங்களே வந்து கூட தீர்த்து வச்சுட்டு போயிருக்கேன் எங்கள் ரெண்டு பேருக்கு எதுவும் பஞ்சாயத்துனா சரி பரவாயில்லை நீங்களே வந்து தீர்த்து வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு கூட எனக்கு நுழந்து வந்து எதுக்கு எழுதுறாங்க அப்படின்னு இந்த இது பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது போது நீ சாயந்தரம் அதே பத்திரிகையிலேருந்து ஒரு இன்டர்வியூக்காக வந்திருந்தாங்க அதே இதழ் ஒரு முன்னணி இதழ் இன்டர்வியூக்காக வர்றாங்க அந்த பத்திரிகையில் பணியாற்ற அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள் அவங்க வச்ச கேள்வி வந்து எனக்கு உண்மையாகவே வந்து மிகப்பெரிய ஒரு கோவத்தை முன்னால் எப்படி நீங்கள் பத்திரிகையில் எங்கள்கிட்ட கேள்வி வைப்பீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க நாங்கள் பதில் சொல்லுவோம் அதுக்கு ஒரு துணை கேள்வி கேட்பீங்க அந்த அந்த நான் என்னோடய பதிலருந்து ஒரு துணை கேள்வி கேட்பேன் இதெல்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் அந்த அந்த தரத்தில் தான் எனக்கு பத்திரிக்கையாளர்கள் ஆனால் ஒரு கேள்வி கேட்போம் நான் ரவி சார்லாம் வந்து அப்போ பார்த்து பிரமிச்சிருக்கேன் அவரோட கொஸ்டின்ஸ்லாம் அப்படி நான் பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆளு ஆனால் எனக்கு சோசியல் மீடியாவில் யாராவது ரொம்ப அழகாக எழுதிருந்தாங்கனால ஆர்டிகல் எழுதினா கவிதா பார்த்தீங்கன்னா ஆர்டிகல்கெலாம் நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி எனக்கு ஒரு சோசியல் மீடியா அந்த ஃபேஸ்புக்கில் வந்து நிறையா பேரை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன் நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறேன் அது அதெல்லாம் கிடையாது நான் தான் ஃபாலோ பண்ணுவேன் அவங்க என்ன எழுதுறாங்க அப்போ இவர் இன்டர்வியூ வந்திருக்காரு இன்டர்வியூ வரும்போதே ஒரு பதினஞ்சு கொஸ்டின் வச்சுருக்காரு இப்போலாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறது கிடையாது எழுதிட்டு வந்துருது ஆஃபீஸில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்துடுது வந்துட்டு அந்த கொஸ்டினை வச்சுட்டு ஒவ்வொரு கேள்வியாக வந்து கேட்ட கேள்வி எல்லாமே அமைச்சராக இருந்தது எல்லாத்துக்கும் பதில் சொன்னேன் கடைசியில் ஒரு கேள்வி கேட்டார் பாலாவை வச்சு படம் எடுத்தவங்களாம் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வரீங்க எனக்கு இ வந்துடுச்சு வச்சு படம் எடுத்தவங்களும் ரோட்டுக்கு போயிட்டாங்க நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருங்கன்றது ஒரு பத்திரிகையாளர் கேட்க வேண்டிய கேள்வியாக இது நான் இதே கேள்வி திரும்பி அந்த பத்திரிக்கையாளர் கேட்டேன்னா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள்லாம் வச்சுட்டு இருக்க அந்த அந்த இதழ் அவர் என்றைக்கு ரோட்டுக்கு வருவார் அப்படின்னு கேட்டேன்னா இது எப்படி இருக்காங்க எனக்கு ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு இந்த இந்த மேடையில் நான் வந்து உட்காந்துருக்க போல் எனக்கு மைண்டில் தான் ஓடிட்டு இருந்துச்சு இவங்க எல்லாம் பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து அந்த செய்தி மட்டுமே மைண்டில் ஓடிது இது எப்படி இப்படி கேட்குறாங்க ஒரு படத்தை கோடிக்கணக்கில் போட்டு எடுக்கிறோம் ஒரு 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 தகுதியான ஒரு கே கேள்வி இல்லாமல் இப்படி வந்து வந்து நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேட்டால் இது என்ன கேள்வி இது இது எப்படி இது ஏற்றுக்கிறது என்னன்னு எனக்கு தெரில இனிமேலாவது அந்த பத்திரிகை நான் பேர் நாகரீங்கிறது நான் பேர் சொல்லக்கூட விரும்பலை இனிமேலாவது அந்த பத்திரிகை பணிபுரிவுகளும் சரி அந்த பத்திரிகை நிர்வாகமும் சரி கொஞ்சம் உங்கள் செய்தியாளர்கள்கிட்ட கொஞ்சம் அனுபவமான கேள்விகளை கேட்க சொல்லுங்கள் ஏன்னா இது எங்களை காயப்படுது எவ்வளோ வழி இருக்குன்னு வச்சு பாருங்கள் கோடிக்கணக்கில் படம் போட்டு நிற்கிறானாங்க எப்போ நீங்கள் ரோட்டுக்கு வருவீன்னு கேட்குறது அதே கேள்வியை நீங்கள் வேறு மாதிரி கேட்கலாம் படம் வச்சு படம் எடுத்தவங்கலாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க இருக்கணுமே அப்படின்னு ஒரு டாக் இருக்குது இதை வந்து பற்றி உங்கள் இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா அது நியாயமான கேள்வி நீங்கள் எப்போ ரோட்டுக்கு வருவீன்னு கேட்குறது என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியலை இது என்னுடைய ஆதங்க ஆக்சுவலாக வந்து நீங்கள்லாம் என்னுடைய நண்பர்கள் நண்பர்கள் உங்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கீங்க உங்களோட பழகுறேன் பழகிறேன் என்னுடைய வந்து சேர்ப்பேன் எனக்கு வந்து இவங்கெல்லாம் பேசும் போதே எனக்கு மைண்டில் அதுதான் இருந்துச்சு என்ன இப்படி கேட்டாங்களே வரும்போது அதுவும் இந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வரும்போது நான் அப்பவும் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் இல்லை இல்லை ஒரு பத்து நிமிஷம் தானே உட்காந்து முடிச்சுட்டு போயிருங்கன்னு சொன்னோன்னே சரி அப்பவும் அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஓகே நம்மளை மதித்து ஒருத்தர் வர்றாங்க கொடுப்போம் சொல்லி கொடுக்கும்போது கேட்ட கேட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹேர்ட் ஆயிடுச்சு எனிவே இந்த நாற்கரப்பு ஒரு படத்தில் வந்து பணியாற்றின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த படமாக வரணும் இதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்துக்கள் ஸோ அந்த படம் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் வந்திருந்த அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த வாழ் நல் விடைபெறுகிறேன் நன்றி